ராணிப்பேட்டை மாவட்டம் பானாவரம் அருகே 15 பேர் கொண்ட கும்பல் தாக்கியதில் பெண் உட்பட 4 பேரை கத்தியால் குத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் பானாவரத்தை அடுத்த நாதாங்கல் கிராமத்தை சேர்ந்த கல்லூரி மாணவனான சர்வேஷ் இருசக்கர வாகனத்தில் பொருட்கள் வாங்க கடைக்கு சென்றுள்ளார். அப்பொழுது ஐயந்தாங்கல் அருந்ததிபாளையம் நின்று கொண்டிருந்த பாலாஜி என்பவர் வேகமாக செல்வதாக கூறி தாக்கியுள்ளார். இது குறித்த தகவலின்படி சர்வேஷ் உறவினர்கள் தட்டி கேட்டுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த பாலாஜி 15 பேர் கொண்ட கும்பலுடன் சர்வேஷின் தந்தை சுரேஷ், பாட்டி கிருபாவதி ஆகியோரை கட்டியால் தாக்கி கத்தியால் குத்திவிட்டு தப்பி சென்றுள்ளார். அந்த கும்பல் கஞ்சா போதையில் இருந்ததாக கூறப்படுகிறது. காயமடைந்த 4 பேரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து பாலாஜி, அவனது நண்பர்களான பரத், விஜய் உள்ளிட்ட 5 பேரை கைது செய்தனர். தலைமறைவான கும்பலை தேடி வருகின்றனர்.